கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டு வாழ்ந்த ஆசிட் பைலே என்பவர் நரக குழு என்ற ஒன்றை ஆரம்பித்தார். கடவுளை நம்பாதவர்கள் அல்லது கடவுளை வெறுப்பவர்கள், இந்த உலகத்தில் எல்லா சந்தோஷத்தையும் அனுபவித்து வாழ வேண்டும் என்று துடிப்பவர்கள், கட்டுப்பாடுகளை எல்லாம் உதறி போட்டவர்கள், அவர்கள் இந்த சங்கத்திலே வந்து சேருங்கள் என்று சொன்னார். இப்படிப்பட்ட ஒரு சிலர் வந்து சேருவார்கள் என்று எதிர்பார்த்தார். ஆனால் அந்த குழுவிலே கடவுளை வெறுக்கிற ஒரு பெரிய கூட்ட மக்கள் ஆயிரம் ஆயிரம் பேர் அதிலே வந்து சேர்ந்து விட்டார்கள். அந்த நரக குழுவின் கூட்டம் வருடா வருடம் ஜனவரி ஒன்னாம் தேதி நடக்கும். ஒவ்வொரு கூட்டத்திற்கு வருகிறவர்களும் கருப்பு குதிரைகளிலே வருவார்கள். அன்று ராம் முழுவதும் அவர்கள் குடித்து வெறித்து கும்மாளமிட்டு உலகத்திலே செய்யக்கூடாது என்று தடை செய்யப்பட்ட அத்தனை பாவங்களையும் செய்வார்கள். அப்படி ஒரு வருடத்திலே கொண்டாடும் என்பதாக இந்த ஆர்ச்சட் பையிலே தூங்கிக் கொண்டிருக்கும் போது அவருக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவிலே இவர் குதிரையிலே சென்று கொண்டிருக்கும் போது அந்த கருப்பு குதிரையை பத்து பேர் சேர்ந்து பிடித்துக் கொண்டார்கள். அதன் கடிவாளத்தை பிடித்து நரகத்தின் குழிகளுக்குள்ளே இழுத்து கொண்டு சென்றார்கள். போகிற பாதையிலே கொடூரமான கதறல்களும் சத்தங்களும் கேட்டுக்கொண்டே வந்தது. ஒரு இடத்திலே இந்த நரக குழுவில் உறுப்பினராயிருந்து சென்ற ஆண்டு மரித்து போன ஒரு அம்மா, அவங்க கெட்ட வார்த்தை விளையாட்டு என்ற ஒரு விளையாட்டை உண்டாக்கி அதன் மூலமாக அநேகருக்கு சந்தோஷம் ஊட்டினவர்கள். அவர்கள் நரகத்தின் குழிகளுக்குள்ளே வெந்து கொண்டு அமைதலற்ற இந்த இடத்துக்கு வந்து விடாதே வந்து விடாதே என்று சொல்லி இவரை பார்த்து கத்தினார். உடனே இவர் தன்னை இழுத்துச் செல்கிற அத்தனை பேரிடமும் என்னை விட்டு விடுங்கள் விட்டு விடுங்கள் என்று சொல்லி கெஞ்சினார். நான் எந்த கடவுளை வெறுத்தேனோ அவருடைய நாமத்தினாலே கேட்கிறேன், நீங்கள் என்னை விட்டு விடுங்கள் என்று சொன்னார். அப்பொழுது அதிலே ஒருவர், நான் உன்னை விட்டு விடுகிறேன், ஆனால் இன்னும் ஒரு ஆண்டு ஒரு நாள் கழித்து நான் வருவேன், அப்பொழுது உன்னை விடமாட்டேன் என்று சொல்லி இவரை விட்டு விட்டார். இப்படி ஒரு கனவை கண்டு அவர் விழித்தார். விழித்த உடனே எல்லாரிடம் சொன்னார், இப்படி ஒரு பயங்கர கனவை கண்டேன், மரித்து போன அந்த அம்மாவை பார்த்தேன், அநேகரை பார்த்தேன் என்று சொன்னார். உடனே கனவுகளால மனுஷனுடைய வாழ்க்கை மாறுமா? நீங்கள் தான் இந்த நரக குழுவை அமைத்தீர்கள், எனவே கடைசி வரை நீங்கள் இதன் தலைவராகவே இருக்க வேண்டும், இப்படி எப்படி சொல்லி மாறி விடாதீர்கள் என்று சொல்லி எல்லாரும் சொன்னார்கள். அப்படியே அன்றைக்கு அவர்கள் கொண்டாடி விட்டு பிரியும் போது அதனுடைய செயலாளர் என்ற ஒரு நபர் அவர்கள் எல்லாரையும் பார்த்து சொன்னார், இந்த வருடம் லீப் வருடம், எனவே நமக்கு ஒரு ஆண்டு ஒரு நாள் கூடுதலாக இருக்கிறது, உங்களால் முடிந்த அக்கிரமங்களை செய்து கடவுள் என்ற அந்த சக்திக்கு விரோதமாக எவ்வளவு செய்ய முடியுமோ செய்யுங்கள் என்று சொல்லி அவர்களை அனுப்பிவிட்டார். சரியாக ஓராண்டு கழித்தது. இந்த நரக குழுவின் தலைவரான ஆர்ச்சட் பைலே இந்த கூட்டத்திற்காக வந்து கொண்டிருக்கும் போது வழிப்பறி திருடர்களாலே அவர் குத்தி கொல்லப்பட்டார். அவருடைய கருப்பு குதிரை மட்டும் சாலையோரம் மேய்ந்து கொண்டிருந்தது. அப்பொழுது அவருடைய நண்பர்களில் சிலர் சொன்னார்கள், ஆம், அவன் கண்ட கனவு உண்மை. ஒரு எச்சரிப்பு அவனுக்கு கொடுக்கப்பட்டது. ஓராண்டு ஒரு நாள் கழித்து அந்த ஓராண்டு ஒரு நாளை அவன் வீணாக்கி விட்டான். அவனை பிடித்து சென்றவர் மீண்டும் வந்து அவனை பிடித்து சென்றிருக்கின்றார். இதைவிட எங்களுக்கு வேறு ப்ரூஃப் தேவையில்லை என்று சொல்லி அவர்கள் தங்கள் வாழ்க்கையை கர்த்தருக்கு ஒப்புக் கொடுத்து பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பி நித்திய மோட்சத்துக்கு செல்வதற்கான வழியை துவக்கினார்கள். ரோமர் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம் முதல் ஆறாம் வசனம் வரை. அல்லது தேவ தயவு நீ குணப்படும்படி உன்னை ஏவுகிறது என்று அறியாமல் அவருடைய தயவு, பொறுமை, நீடிய சாந்தம் இவைகளின் ஐஸ்வர்யத்தை அசட்டை பண்ணுகிறாயோ? உன் மன கடினத்திற்கும் குணப்படாத இருதயத்திற்கும் ஏற்றபடி கோபாக்கினியை குவித்துக் கொள்ளுகிறாயே. தேவன் அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாக அவனவனுக்கு பலன் அளிப்பார். ஆம், சில எச்சரிக்கையின் செய்தி மனம் திரும்பும்படிக்கு நமக்கு கொடுக்கப்படுகிறது. தூரத்தில் கேட்கும் சத்தத்தின் மூலமாகவோ நம்முடைய சொந்த வாழ்க்கையில் கனவுகளின் மூலமாகவோ கர்த்தர் மனம் திரும்பும்படிக்கு சொல்லுகின்றார். அவருடைய கிருபையை வீணடித்து கோபாக்கினையை குவித்துக் கொண்டு நரகத்தின் குழிகளுக்குள் செல்லாமல் எச்சரிப்பின் சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து அவரிடத்திலே திரும்புவோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.